ஒரு ஆண் எத்தனை நேரம் கழிஞ்சு வீட்டுக்கு வந்தாலும் அவனை யாராவது கேள்வி கேட்குறீங்களா? அதே ஒரு பெண் ஒரு மணி நேரம் லேட்டா வந்தாலும் கேள்விகளால போட்டு தொலைக்கிறீங்கல்ல. இப்போ இந்த சம்பவத்துல கூட தவறு யார் மீது? அந்த மூன்று மிருகங்கள் மீது தான் தவறு. உடனே சொல்லுவாங்க நைட்டு 11 மணிக்கு அங்க போனதுனால she was asking for it. I don't believe in தட்ங்க. இன்னமும் ஒரு ஆணாதிக்க பிற்போக்குத்தனமான சமூகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னமும் சாதி கூட்டம் நடத்தி பெண்கள் கிட்ட சத்தியம் வாங்குற கூட்டத்துல தானே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுவும் இந்த தமிழ்நாட்டுல, முற்போக்கான தமிழ்நாட்டுல தானே அந்த அவலமும் நடக்குது. ஒரு பெண்ணுன்னா அவ வெறும் ஒரு போக பொருள் அப்படிங்கறத தாண்டி, பிசிக்கல் அட்ராக்ஷன் அப்படிங்கறத தாண்டி அந்த பெண்ணுக்கான விருப்பு வெறுப்புகள் இருக்கு, அவளுக்கு நோ சொல்றதுக்கான உரிமைகள் இருக்கு. இதெல்லாம் நாம ரெஸ்பெக்ட் பண்ணணும். இதெல்லாம் நாம கத்துக் கொடுக்க தவறிடுறோம். அப்படி கத்துக் கொடுக்க தவறுனதுனாலதான் இப்படி 3 பேர் வந்து இந்த மாதிரி ஒரு செயல்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க.
என்னுடைய பெண்ணை கூட நான் அவருடைய ஆண் நண்பரை வீட்டுக்கு கொண்டு வந்து கூப்பிட்டு வந்து பேசுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன் தனியா போய் ரகசியமா சந்திக்கணும்னு ஏன் தோணுது? அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடுங்கிறதானே. அவன் ஊர்ல இருக்கிற 4 பேரை பத்தி கவலைப்படல, அப்பா அம்மாவுடைய எண்ண ஓட்டம் என்ன அப்படிங்கறதான் அவங்க கவலைப்படுறாங்க. அப்ப நீங்க உங்க குழந்தை மேல அந்த நம்பிக்கை வச்சு அவங்களுக்கு அந்த ஃப்ரீடமை கொடுத்து அந்த ஃப்ரீடமை எப்படி யூஸ் பண்றது ரெஸ்பான்சிபிளா அப்படிங்கறத நீங்க கத்து கொடுத்தீங்கன்னா மத்தவனை பத்தி ஏங்க கவலைப்படுறீங்க? எனக்கு அடுத்தவனை பத்தி கவலை கிடையாது. ஒரு காலத்துல வந்து அடுப்படியோட அடக்கி வச்சிருந்த பெண்களை இன்னைக்கு கையில புத்தகங்களை கொடுத்து படிங்க, வேலைக்கு போக, உங்களுக்கான பொருளாதார சுதந்திரத்தை கொடுத்துருக்கோம், உங்களுக்கான படிப்புக்கான சுதந்திரத்தை கொடுத்துருக்குறோம், எல்லாமே கொடுத்துருக்கோம். நாம கேட்கறது என்னன்னா அதை கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா யூஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
கோவை சம்பவம் வந்து தமிழக மக்களை வந்து உலுக்கிய ஒரு சம்பவம்னே சொல்லலாம். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இங்க வந்து குறிப்பா வந்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. பெண் சுதந்திரத்தின் அடிப்படையில யாரும் நம்மளை கேள்வி கேட்கக்கூடாது, அந்த சுதந்திரமான அந்த இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம எங்க வேணா போகலாம், எந்த நேரத்துக்கு வேணா போகலாங்கிறத மாதிரி ஒரு கேள்வி வைக்கப்படுது. அது அந்த சுதந்திரத்தினுடைய அடிப்படையில தான் இது போன்ற சம்பவங்கள் நடக்குதுன்னு ஒரு தரப்பு வாதங்கள் வைக்கப்படுது. ஒரு தரப்பு அரசுக்கு ஆதரவா பேசக்கூடியவர்கள் அவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 11 மணிக்கு அந்த பெண்ணுக்கு அங்க என்ன வேலைங்கிறத ஒரு இடத்துல பதிவு செய்யறாங்க. இப்போ நம்ம இந்த சம்பவத்தெல்லாம் கடந்துடலாம் மேடம். கடந்துட்டு இந்த பெண் சுதந்திரம், அதே போல இந்த டேட்டிங் ஆப்ஸு, இந்த டிஜிட்டலைஸ்டு உலகத்துல பெண்களை ஒரு என்ன சொல்றது, ஒரு வட்டத்திற்குள்ள இந்த ஆப்புகள், இந்த டிஜிட்டல் உலகம் அடைக்க பார்க்கிறதாங்கிறதான் ஒரு பொதுவான ஒரு கேள்வியா இருக்கு. இதை நீங்க ஒரு மருத்துவரா எப்படி பாக்குறீங்க?
இந்த கேள்வியை வந்து அரசுக்கு ஆதரவா இருக்கக்கூடியவங்க மட்டும் இல்லைங்க, பொது வெளியில இருக்கக்கூடிய நிறைய பேரும் இந்த கேள்விகளை எழுப்புறாங்க.
ம் ம் ம்
ஏன்னா நிறைய அந்த யூடியூப் வீடியோஸ்ல வரக்கூடிய கமெண்ட்ஸ்ல வந்து நம்ம பார்க்க முடியுது.
ம்
அந்த பெண்ணுக்கு அங்க என்ன வேலை, 11 மணிக்கு ஏன் போறாங்க, நம்மளுடைய சேஃப்டி நம்ம கையில இல்லையா?
ம் ம்
நியாயமான ஓரளவுக்கு ஒரு நியாயமான விமர்சனம்.
ம்
இப்போ பொதுமக்கள் கிட்ட இருந்து வரும்பொழுது இதை விக்டிம் பிளேமிங், விக்டிம் ஷேமிங் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள நம்ம கொண்டு போய் அடைச்சிடக்கூடாது.
ம் ம்
விக்டிம் பிளேமிங், விக்டிம் ஷேமிங் யார் பண்ணுவாங்கன்னா இந்த தப்பை நியாயப்படுத்தி தங்கள் மீது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க விரும்பாதவங்க பண்ணுவாங்க.
ம்
That is wrong.
ம் ம்
அது எல்லா அரசியல் கட்சிகளும் அரசியலுக்காக பண்ணக்கூடியது. இப்ப இது மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நடந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் இப்படிதான் பேசுறாங்க. 6 மணிக்கு ஏன் மேல ஏன் வெளியில போனா, ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போனா, ஏன் இந்த மாதிரி இது வந்து பேசுறாங்க. அதே மாதிரி இப்போ திமுக ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு இடத்துல இது நடக்கும்பொழுது இதை பேசுறாங்க. ஆனா பேசுறவங்களுடைய இன்டென்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதை பாஜக தலைவர்கள் இதை பேசும் பொழுது they want to absolve themselves from the responsibility அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்க முடியுது. ஆனா இங்கே பேசக்கூடிய பொதுமக்கள் இந்த கேள்வியை கேட்கும்போது ஒரு ஜெனிவனான அக்கறையில கேட்கக்கூடிய ஒரு இதுவா தான். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய சமூகம் ஓரளவுக்கு மற்ற மாநிலங்களை பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு முன்னேறிய ஓரளவுக்குன்னு தான் நான் சொல்றேன், முழுமையாக முன்னேறிய சமூகமா என்னால பார்க்க முடியாது.
பதிலா இருக்கு, கேள்வியா இருக்கு. ம். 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 புரியுது.
இன்னமும் பல பிற்போக்குத்தனமான விஷயங்கள், பல கண்டிக்கத்தக்க விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
ஆனா ஓரளவுக்கு வந்து ஒரு முன்னேறிய சமூகம்.
ம்.
இங்கே வந்து நம்ம பெண்களுக்கான கல்வியை உறுதி செய்திருக்கோம், வேலை வாய்ப்புகளை உறுதி செய்திருக்கோம்.
ம்.
அதைத்தான் நேற்று முதல்வரும் அவருடைய அறிக்கையில வந்து சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இது போன்ற சம்பவங்களை வந்து நம்ம இன்னும் நடக்காம பாத்துக்கணும்னா மேலும் பெண்களுக்கான அந்த உரிமைகளை வந்து நம்ம இன்னும் தீவிரமா நம்ம வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்னு.
ம்.
See, it all again boils down to the society.
ம்.
இப்போ நைட்டு 11 மணிக்கு அந்த பொண்ணு அங்க ஏன் போச்சு அப்படின்ற கேள்வி கேட்குறாங்கல்ல, அங்க போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு நிர்பந்தம் ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்கணும்.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு சாதாரணமாவே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காலேஜ்ல இருக்க படிக்கக்கூடிய பெண்களோ இல்ல ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பெண்களோ தொடர்ந்து ஒரு 2 நாள் ஒரு ஆண் நண்பரோட பேசிட்டாங்கன்னா இந்த சமூகம் அவங்களை எப்படி பாக்குது, கூட இருக்கிற பசங்க எப்படி பாக்குறாங்க?
ம். ம். இல்ல, அந்த பிம்பம் இன்னும் உடையலங்கிறீங்களா?
இன்னமும் உடையலைங்க, இன்னமும் அப்படிதான் இருக்கு.
இன்னும் ம்.
இன்னமும் ஒரு ஆணாதிக்க பிற்போக்குத்தனமான சமூகத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
இன்னமும் சாதி கூட்டம் நடத்தி பெண்கள் கிட்ட சத்தியம் வாங்குற கூட்டத்துல தானே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
அதுவும் இந்த தமிழ்நாட்டுல, முற்போக்கான தமிழ்நாட்டுல தானே அந்த அவலமும் நடக்குது.
ம். ம். ம்.
அப்போ வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களை வந்து பொத்தி பொத்தி வச்சுக்கணும்னு நினைக்கிறோம்.
ம்.
டியூஷன் கிளாஸுக்கு போகணும்னா கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு உடனே அங்கேருந்து கூட்டிட்டு வருது.
ம். ம்.
ஒரு 2 நிமிஷம் யாராவது ஒரு ஆண் நண்பரோட தொடர்ந்து ஒரு 2 நாள் பேசிட்டானா அவனோட உனக்கு என்ன தேவையில்லாத பேச்சு அப்படின்னு கேட்கறது.
ம். ம்.
இன்னமும் செக்ஸ் எஜுகேஷனை எங்கெங்க கத்துக் கொடுக்கணும் பள்ளிக்கூடத்துல?
ம்.
சரி, ஒரு இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்னா என்ன, ஒரு அடோலசன்ஸ்ல உடல் ரீதியான உளவியல் ரீதியான மாற்றங்கள் என்ன ஏற்படும், அந்த மாற்றங்களை எப்படி நாம எதிர்கொள்றது, ஒரு ஆரோக்கியமான இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்ஸ்னா என்ன, இதையே பல குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க தவறிடுறோங்க.
ம். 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 இல்ல மேடம், இப்போ ம். ம். இது வந்து நம்ம பெற்றோர்களை தாண்டி அரசுக்கும் இதுல ஒரு உணர்வு வேணும்ல.
பெற்றோர்ல பெற்றோருக்கு இந்த உணர்வு இருக்கணும், பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த உணர்வு இருக்கணும், அரசுக்கு இந்த உணர்வு இருக்கணும்.
ம். இல்ல அரசு அதுதான் சொல்றேன். அரசுல ம். ம்.
ஆனா பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி யாருக்கு இருக்கு சொல்லுங்க?
ம்.
பெற்றோருக்கு தானே இருக்கு.
பெற்றோருக்கு இருக்கு.
இன்னைக்கு எத்தனை பெற்றோர் வெளிப்படையா உட்கார்ந்து பல விஷயங்களை பெண்களோட டிஸ்கஸ் பண்றாங்க?
ம்.
ஏதாவது ஒண்ணு பெண்கள் ஒப்பீனியன் சொன்னா கூட உனக்கு எங்க இங்க பேச்சு, என் பெரியவங்க பேசுற இடத்துல உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி தானே நீங்க இது பண்ணி விட்டுறீங்க.
ம். ம். இன்னும் கிராமப்புறங்கள்லயும் அதுதான்
ஒரு ஒரு ஆணுக்கு கொடுக்கக்கூடிய சுதந்திரத்தை ஒரு பெண்ணுக்கு கொடுக்குறீங்களா நீங்க?
ம். ம்.
ஒரு ஆண் எத்தனை நேரம் கழிஞ்சு வீட்டுக்கு வந்தாலும் அவனை யாராவது கேள்வி கேட்குறீங்களா?
ம். ம்.
அதே ஒரு பெண் ஒரு மணி நேரம் லேட்டா வந்தாலும் கேள்விகளால போட்டு தொலைக்கிறீங்கல்ல.
ம்.
ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா முதல்ல அந்த சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சனை செய்த இப்போ இந்த சம்பவத்துல கூட தவறு யார் மீது? அந்த மூன்று மிருகங்கள் மீது தான் தவறு.
ம். ம்.
அந்த பெண் வந்து உடனே சொல்லுவாங்க நைட்டு 11 மணிக்கு அங்க போனதுனால she was asking for it.
ம்.
I don't believe in தட்ங்க.
ம்.
அப்ப நீங்க வந்து ஏதோ ஒரு விதத்துல இந்த சொசைட்டியோட கண்ணோட்டமும் இப்போ அந்த பெண்ணுக்கு வந்து நான் என்னுடைய ஆண் நண்பர், அவங்களுடைய நண்பரா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய காதலரா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய வாழ்க்கை துணையாகவே இருக்கட்டும், அந்த பெண்ணுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ம். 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 ம்.
18 வயசு பூர்த்தி ஆயிடுச்சு. 18 வயசு பூர்த்தி ஆனா ஓட்டு போடுற உரிமையே, இந்த நாட்டுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய உரிமையை நம்ம ஒருத்தர் கொடுக்குறோம்ல, அப்போ அவங்க சொந்த வாழ்க்கையை தீர்மானிக்க ஒரு உரிமை அவங்களுக்கு கிடையாதாங்க.
ம். ம். நிச்சயமா இருக்கு. ம்.
அப்போ அந்த உரிமையை நீங்க கொடுக்கும் பொழுது அந்த உரிமையை எப்படி ரெஸ்பான்சிபிலிட்டியோட பயன்படுத்தணும் அப்படிங்கறத கற்றுக் கொடுக்கறதும் ஒரு பெற்றோருடைய கடமை தான்.
ம்.
அதை வந்து நீங்க ஓவர் நைட்ல எல்லாம் பண்ண முடியாது.
ம்.
சின்ன குழந்தையில இருந்து 5ல வளையாததை வந்து 50ல வளைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ம். ம்.
அப்போ குழந்தைகள்ல இருந்தே பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அடுத்த மாற்று பாலினரை வந்து ஒரு மரியாதையோட எப்படி பார்க்கணும்.
ம். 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 ம்.
ஒரு பெண்ணுன்னா அவ வெறும் ஒரு போக பொருள் அப்படிங்கிறத தாண்டி, ஒரு பிசிக்கல் அட்ராக்ஷன் அப்படிங்கிறத தாண்டி அந்த பெண்ணுக்கு ஒரு அறிவு இருக்கு, அந்த பெண்ணுக்கு ஒரு ஆளுமை இருக்கு, அந்த பெண்ணுக்கான விருப்பு வெறுப்புகள் இருக்கு, அவளுக்கு நோ சொல்றதுக்கான உரிமைகள் இருக்கு.
ம். ம். ம்.
இதெல்லாம் நாம ரெஸ்பெக்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து நாம கத்துக் கொடுக்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் நாம கத்துக் கொடுக்க தவறிடுறோம்.
ம்.
அப்படி கத்துக் கொடுக்க தவறுனதுனாலதான் இப்படி 3 பேர் வந்து இந்த மாதிரி ஒரு செயல்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாததுனாலதான் இதை பண்றாங்க.
இல்ல, இப்ப நீங்க கூட இப்ப சமீபத்துல இந்த கோவை சம்பவமா ஒரு கருத்து சொல்லியிருந்தீங்க. என்னுடைய பெண்ணை கூட நான் அவருடைய ஆண் நண்பரை வீட்டுக்கு கொண்டு வந்து கூப்பிட்டு வந்து பேசுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயம் வந்து நல்லா வைரலாகவே போய்கிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து நீ இதுக்கும் கீழே வந்து ஒரு பேட் கமெண்ட்ஸ்லாம் கொடுக்கப்படுது. ஸோ இந்த விஷயத்தை தான் நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்றேன்.
I don't care about the bad கமெண்ட்ஸுங்க.
ம்.
எனக்கு தெரியும். சி I have என் பொண்ணு மேல நான் நம்பிக்கை வைக்கணும்.
ம். ம்.
முதல்ல ஒரு பெற்றோர் வந்து உங்க பசங்களை நீங்க ஃபர்ஸ்ட் நம்புங்க.
ம்.
ஊரா நம்புறானா இல்லையாங்கிறது அவங்களுக்கு கவலை கிடையாது.
ம்.
நீங்க நம்புறீங்களா இல்லையாங்க. இப்ப ஏன் தனியா போய் ரகசியமா சந்திக்கணும்னு ஏன் தோணுது?
ம்.
அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடுங்கிறது தானே.
ம். ம். ம்.
அவன் ஊர்ல இருக்கிற 4 பேரை பத்தி கவலைப்படல, அப்பா அம்மாவுடைய எண்ண ஓட்டம் என்ன அப்படிங்கறத தான் அவங்க கவலைப்படுறாங்க.
ம். ம்.
அப்ப நீங்க உங்க குழந்தை மேல அந்த நம்பிக்கை வச்சு அவங்களுக்கு அந்த ஃப்ரீடமை கொடுத்து அந்த ஃப்ரீடமை எப்படி யூஸ் பண்றது ரெஸ்பான்சிபிளா அப்படிங்கறத நீங்க கத்து கொடுத்தீங்கன்னா மத்தவனை பத்தி ஏங்க கவலைப்படுறீங்க?
ம். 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 ம்.
எனக்கு அடுத்தவனை பத்தி கவலை கிடையாது.
ம்.
அதைத்தான் நான் சொன்னேன்.
ஒரு தாயா என்ன செய்யணுமோ அதை செய்யறீங்க.
நான் அந்த கான்டெக்ட்ல நான் சொன்னேன்.
ம்.
நான் ஒரு தாயாக என்னுடைய பெண்ணுக்கு வந்து 21 வயசு ஆகுது.
ம். ம்.
அவ வந்து எந்நேரமும் அவளை பின்னால போய் நான் போலீஸ் பண்ண முடியாது, இல்ல எந்நேரமும் ஒரு பாதுகாப்பு அரணா அவளுக்கு வந்து பாடி கார்டா நான் போயிட்டு இருக்க முடியாது.
ம். ம்.
அப்ப நான் என்ன பண்ணணும்? சமூகத்துல நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. இது போன்ற அந்த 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 பெண் இருந்த அந்த கூட இருந்த அந்த ஆண் எவ்வளவு நல்ல பையன் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க.
ம்.
தனியா போய் மீட் பண்ணாங்க, அது என்ன காரணத்துக்காக போனாங்கங்கிறது அவங்களுடைய personal.
ம்.
I don't want to get into that.
ம்.
ஆனா 3 பேர் அவ்வளோ தாக்கி படுகாயப்படுத்தினதுக்கு அப்புறமும் அந்த பையன் வந்து பாவம் போலீஸ்க்கு போய் இன்ஃபார்ம் பண்ணி அந்த பொண்ணை காப்பாற்ற முயற்சி பண்ணியிருக்கான்ல.
ம். ம். ஆமா, ஆமா. ம்.
அந்த குறைந்தபட்ச மனிதம் அந்த குழந்தைக்கு இருந்திருக்குல்ல.
ம்.
அப்ப அதையும் நாம அப்ரிஷியேட் பண்ணோம். அப்ப அந்த பெண் மேல அவனுக்கு நல்ல எண்ணம் இருக்கிறதுனால தானே அவன் அந்த முயற்சியை எடுத்திருக்கிறான்.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லைன்னா எனக்கு என்ன, அவ எக்கேடுக்கிட்டு போனா என்ன, நான் என் உயிரை காப்பாத்திட்டு போனேன் அப்படின்னு போயிருக்கலாம் அந்த குழந்தை.
ம். ம்.
அதை பண்ணல இல்ல அந்த குழந்தை.
ம்.
அப்போ இந்த சமூகத்துல நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
இதை எப்படி அடையாளம் கண்டுக்கிறது, இதை எப்படி அணுகிறது அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு நாம தானேங்க கத்துக் கொடுக்கணும்.
ம். ம்.
அப்ப நாம அதை கத்துக் கொடுக்க தவறிட்டு நீ வந்து அடுத்தவன் வந்து விமர்சனம் பண்றான் அப்படின்ட்டு வீட்டுல உட்காந்து வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைல்ல.
ம். இப்ப அதே போல ம்.
அப்ப teach them, give them the freedom, teach them how to use that freedom with responsibility.
ம். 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 ம்.
அதை நாம கத்துக் கொடுத்தோம்னா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பெரிய அளவுல இது போன்ற சம்பவங்கள் நிகழ
பொதுவா வந்து இப்ப எதிர்க்கட்சிகள்ங்கிறது ஆளுங்கட்சி ஒரு தவறு செய்யுது, இல்ல ஆளுங்கட்சியுடைய ஆட்சியில இந்த மாதிரி ஒரு அவலங்கள் நடக்குது அப்படின்னா எதிர்க்கட்சிகள் சுற்றி வந்து ஒரு அரசியல் செய்வாங்க. இப்ப அது சம்பந்தமா அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், புதிய கட்சி தவெக கூட கோயம்புத்தூர்ல போராட்டம்லாம் பண்ணிட்டாங்க. இப்ப இங்க பொதுவா வைக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, அந்த 3 நபர்கள் வந்து கொலை குற்றவாளிகள், ஆல்ரெடி அவங்க மேல வழக்கு இருக்குன்னு கமிஷனரே வந்து பேட்டி கொடுக்குறாரு. அப்ப அந்த குற்றவாளிகளை கண்காணிக்க தவறிவிட்டது ஏன் காவல்துறைங்கிற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, அந்த இடம் ஒரு காட்டுப்பகுதிங்கிறாங்க, ஏர்போர்ட்டுக்கு பின்புறம். இப்போ அந்த காட்டுப்பகுதியில கொஞ்சம் தொலைவுல பாத்தீங்கன்னா ஒரு மதுபான கடை இருக்குன்னு சொல்லப்படுது. அப்போ அங்க ஏன் ரோந்து போலீஸ் பேட்ரோல் வந்து டெய்லி ரவுண்ட்ஸ் போலங்கிற மற்றொரு கேள்வி வருது. ரெண்டாவது, தாமதமா அந்த பெண்ணை கண்டுபிடிச்சது. இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளும் சந்தேகங்களும் போலீஸ் தரப்பு மீதும் அரசு மீதும் இப்போ மாற்றப்படுது. இப்போ இந்த விஷயத்தை நீங்க எப்படி மேடம் பாக்குறீங்க? இப்போ இந்த இடத்துல போலீஸும் தவறு இருக்குங்கிறத தெரிகிறது.
இல்ல. இதெல்லாம் வந்து இல்ல, போலீஸ் டெஃபினட்டா இந்த கேள்விகள்லாம் கேட்க தாங்க வேணும்.
ம்.
இப்ப அந்த டிஜிபி கொடுத்த அந்த பிரஸ் மீட்லயே சிசிடிவி கேமராஸ் எல்லாம் பாதி வேலை செய்யலன்னு அவரே சொன்னாரா இல்லையா?
ஆமா, சொல்லியிருக்காரு.
அது யாருடைய தவறு?
ம்.
இதை கேட்கணும்ல.
ம்.
இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துலயும் அதே தானே சொன்னாங்க, சிசிடிவி கேமரா வேலை செய்யல அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அப்ப யார் என்ஷூர் பண்ணணும் சிசிடிவி கேமரா ஒழுங்கா வேலை செய்தா?
ம்.
அதுவும் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல இருக்குன்னா நீங்க மேனேஜ்மெண்ட் வந்து அதுக்கு பொறுப்புன்னு சொல்லுவீங்க.
ம்.
இது பொது வெளியில இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராஸ் வேலை செய்யலைன்னா அதுக்கு யாரு பொறுப்பு?
ம்.
இப்போ அரசு தரப்புல இன்ஸ்டால் செய்யப்பட்டிருக்கிற, பிரைவேட்டா அவங்க வீட்டு யாராவது ஹவுஸ் ஓனர்ஸ் இன்ஸ்டால் பண்ண சிசிடிவி கேமரானா நீங்க அவங்க பொறுப்புன்னு சொல்லலாம்.
ம். ம்.
இல்ல அது வந்து நீங்க கேள்வி கேட்க முடியாது.
ம்.
அரசு தரப்புல இன்ஸ்டால் பண்ண சிசிடிவி கேமராஸ் ஒழுங்கா வேலை செய்யுதா இல்லையா அப்படிங்கறத கண்காணிக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு?
ம். ம். ம்.
காவல்துறையோட பொறுப்பு தானே.
ம்.
இப்ப நீங்க சிசிடிவி கேமராஸ் எதுக்கு பொருத்துறோம்?
ம்.
இது போன்ற விஷயங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு ஒரு கண்காணிப்புக்காகத்தான்.
ம்.
அப்போ சிசிடிவி கேமராஸ் ஒழுங்கா வேலை செய்யுதா, இதை கான்ஸ்டன்டா யாராவது உட்கார்ந்து மானிட்டர் பண்றாங்களா அப்படிங்கிறது தான் சரியான நடைமுறையா இருக்கும்.
ம். ம். ம்.
பட் அன்பார்ச்சுனேட்லி இங்கெல்லாம் என்ன ஆகுதுன்னா, சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை வச்சு குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறோம், அதை ஒரு பெரிய பெரிய ஒரு அச்சீவ்மெண்டா பேசிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அது அச்சீவ்மெண்ட் கிடையாது, அது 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 தோல்வி, கண்டிப்பா அது தோல்விதான்.
ம். தோல்விதான் அது. ம். ம்.
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல, கேட்க தான் வேணும்.
ம்.
நீங்க சொல்றீங்க நேத்து அந்த அதே இதுலதான் சொல்றாரு, 2 பேட்ரோல் காரு 5 பீட் ஆபீசர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
2 பேட்ரோல் காரும் 5 பீட் ஆபீசர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எப்படி இப்படி ஒரு சம்பவம் நடக்குது?
ம். ம்.
அப்ப அவங்க அவங்க வேலையை ஒழுங்கா செஞ்சாங்களா?
ம்.
அப்ப அதுக்கு நீங்க காவல்துறையில ஒரு இன்டர்னல் என்கொயரி வச்சு அவங்க மேல தப்பு இருந்ததுன்னா, அவங்க அவங்க கடமையை சரியா செய்யலைன்னா நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா?
ம். ம்.
இதெல்லாம் கேட்கறது தப்பே கிடையாது. இதெல்லாம் நியாயமா அரசியல் கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விதான். அப்போ அரசு தரப்புலயும் காவல்துறை தரப்புலயும் அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும்.
இல்ல, இப்ப அதான் பெண்களுக்கு பாதுகாப்பான அரசு, சமூக நீதி அரசுன்னு சொல்லக்கூடிய திமுக இது போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்ல தவற விடுறாங்களா கண்காணிக்கிறத? அரசு அதிகாரிகளே கண்காணிக்கக்கூடிய அந்த சூழல்ல ஏன்னா இப்போ அந்த மதுபான கடை வந்து இவங்க வர்றது 11, 11:15 அந்த மாதிரி தான் அவங்க வாக்கபிள்ல வந்துட்டு இருக்காங்க.
இல்ல, இதுல 2-3 விஷயங்கள் நீங்க பார்க்கணும்.
இவங்க ஆல்ரெடி வந்து 10 மணிக்கு என்ட்ரி ஆகுறாங்க அந்த கப்புலு. அவங்க ஒரு 11:30 மணிக்கு தான் அந்த பசங்க நடந்து வராங்க 3 பேரும்.
இல்ல, அதான் கேக்குறேன். இப்போ 1.5 மணி நேரம் இல்ல
அப்ப மதுபான கடை எத்தனை மணிக்கு மூடுச்சு, ஏன் அதை கண்காணிக்கலங்கிற இன்னொரு கேள்வி வருதுல்ல நமக்கு.
இல்ல, பிராக்டிக்கலாவே நான் கேக்குறேன். 10 மணில இருந்து 11:30 மணி வரைக்கும் அவங்க 10 மணிக்கே போயிட்டாங்க, கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அங்க இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை வச்சுதான் நீங்க சொல்றீங்க வச்சுக்கோங்களேன்.
பேசிட்டு இருந்திருக்காங்க ம். ம்.
அப்போ 1.5 மணி நேரம் அந்த சைடு பீட் ஆஃபீஸர் யாருமே போலியா?
ம்.
அப்போ போயிருந்தா இப்படி ஒரு பையனும் பொண்ணும் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, இங்க என்னமா உட்காந்து பேசுறீங்க, இது ரொம்ப டேஞ்சரஸான இடம், ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ் நிறைய புழங்கக்கூடிய ஒரு இடம், இங்க உட்காராதீங்க, இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ம். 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 ம்.
இதெல்லாம் நியாயமான கேள்வி. நான் I am not defending the government at all.
ம். ம்.
I am not defending. இந்த விஷயத்துல நான் என்னைக்குமே டிஃபெண்ட் பண்ண மாட்டேன்.
ம்.
எந்த கவர்மெண்டா இருந்தாலும் நான் டிஃபெண்ட் பண்ண மாட்டேன்.
ம். ம்.
இதெல்லாம் நியாயமா காவல்துறை பார்த்துருக்கணும்.
ம்.
அப்ப பார்க்கல அப்படிங்கும் பொழுது இப்ப அரசுடைய இப்போ இதுலெல்லாம் இவங்க வந்து தவறு இருக்கிறாங்க அப்படின்னா யாரு சம்பந்தப்பட்ட ஆபீசர்ஸ்னு பார்த்து அவங்க மேல கண்டிப்பாக இந்த அரசு நடவடிக்கை எடுக்கணும், முதல்வர் நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ம். ம்.
இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம்.
I absolutely stand with the victim or the இதை விமர்சிக்கிறவங்க பக்கம் தான் நானும் நிற்கிறேன் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம். இப்ப ம்.
இது இவ்வளோ ஒரு டாஸ்மாக் இருக்கு, இங்க இரவு நேரங்கள்ல வராங்க, குடிக்கிறாங்க, இது போன்ற ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் அதிகமா புழங்கக்கூடிய இடம்னா அப்ப கான்ஸ்டன்டா
ம். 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 கண்டிப்பா உளவுத்துறைக்கு கூட தெரிஞ்சிருக்கும்ல மேடம்.
நீங்க அதை கண்காணிக்கணும்ல.
ம்.
இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, நான் பேசின அளவுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இல்லை அங்க இருக்க நிறைய ஜேர்னலிஸ்ட பேசும்பொழுது இந்த மாதிரி இடத்துல காமனா இந்த மாதிரி லவ்வர்ஸ் வந்து மீட் பண்ணக்கூடிய ஒரு இடமாக இருக்கு, இரவு நேரங்கள்ல பிரைவசிக்காக அவங்க வராங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
அப்ப இந்த மாதிரி வராங்க, ரெகுலரா வராங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அதை முதல்ல நீங்க தடுத்து நிறுத்திருக்கணும்ல.
தெரிஞ்சிருக்கு. ம். ம்.
ஒரு 2 பேரை நீங்க இனிமேல் இந்த பக்கம்லாம் வரக்கூடாது அப்படின்னு நீங்க துரத்தி விட்டீங்கன்னா மூணாவது தடவை வரமாட்டாங்கல்ல, அங்க போனா போலீஸ்காரங்க இருப்பாங்க, நம்ம போக கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு இருக்கும்ல.
ம். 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 ம்.
சி now that said, ஒரு காவல்துறை வந்து எல்லா இடத்துலையும் வந்து காவல்துறை வந்து இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ப்ராக்டிக்கலி not பாசிபிள்.
ம். ம்.
நமக்கு வந்து எவ்வளோ பேருக்கு ஒரு காவல்துறை இருக்காங்க, ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியா இருக்கு, அவங்களுக்கு மற்ற வேலைகளும் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்.
இல்ல, அந்த ஸ்ட்ரென்த்தும் கம்மியா இருக்கு. ஆ. கம்மியா இருக்கு. ம். ம்.
ஒவ்வொரு பெண்ணும் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு இருட்டான ஒரு அன்சேஃபான ஒரு இடத்துக்கு போகும்பொழுது பின்னாலேயே ஒரு போலீஸ்காரர் வந்து பாதுகாப்புக்கு போக முடியாது.
ம். ம்.
இந்த இடத்துலதான் வந்து என்ன சொல்றேன்னா,
இல்ல, அதே வந்து இப்ப பீச்ல கூட ஒரு லவ்வர் இருக்கிறப்ப ஏன் லவ்வர் கூட நான் வரப்ப நீ ஏன் கேள்வி கேட்கறேன்னு ஒரு பெண்மணி சொன்ன அந்த வீடியோவும் நம்மளால பார்க்க முடிஞ்ச.
ஆமா நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஸோ அதனால பர்சனல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆன் சேஃப்டி அப்படிங்கிறது நமக்கும் கொஞ்சம் இருக்கு அப்படிங்கிறது தான்.
ம்.
இதுல யாருமே விக்டிம் பிளேமோ விக்டிம் ஷேமோ தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
ம். ம்.
பட் உங்களுடைய பர்சனல் சேஃப்டி அப்படிங்கிறத ஒவ்வொரு பெண்ணும் உணரும்.
ம்.
இது வந்து நான் வெறும் ரியல் வேர்ல்டுல மட்டும் சொல்லல, வர்ச்சுவல் வேர்ல்டுலயும்
இல்ல, அந்த அட்வான்டேஜை அதிகமாக்கிக்காதீங்கங்கிறீங்க, அதுதானே சொல்றீங்க?
உங்களுக்கான ஃப்ரீடமை வந்து இன்னைக்கு கொடுக்குறாங்க. இந்த சமூகத்துல எவ்வளவோ நாம முன்னேறி வந்திருக்கோம். ஒரு காலத்துல வந்து அடுப்படியோட அடக்கி வச்சிருந்த பெண்களை இன்னைக்கு கையில புத்தகங்களை கொடுத்து படிங்க, மேல படிங்க, வேலைக்கு போக, உங்களுக்கான பொருளாதார சுதந்திரத்தை கொடுத்துருக்குறோம், உங்களுக்கான படிப்புக்கான சுதந்திரத்தை கொடுத்துருக்குறோம், எல்லாமே கொடுத்துருக்குறோம். நாம கேட்கறது என்னன்னா அதை கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா யூஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றோம். அங்க போகாதேன்னா நம்ம சொல்லல. அதை மீறி நீங்க போறீங்கன்னா அது உங்களுடைய சொந்த விருப்பு. ஆனா அந்த ரிஸ்க்கு நீங்க you have to take responsibility அப்படிங்கிறது தானே.
அது வந்து ஒரு
அதைத்தான் வந்து பொதுமக்கள் சொல்றாங்க. நான் அந்த அளவுக்கு கூட நான் சொல்லலைங்கிறேன். அந்த அளவுக்கு கூட நான் என்னுடைய கருத்தை சொல்லல, பொதுமக்கள் சொல்றாங்க அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து ரைட் ஸ்பிரிட்ல எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்றேன். நீங்க பெண்ணியம் பேசுறது வந்து ரொம்ப ஈஸிங்க. பட் இன்னைக்கு வந்து நீங்க எவ்வளவுதான் நீங்க பெண்ணியம் பேசினாலும் இன்னமும் நாம ஒரு ஆணாதிக்க சமூகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்கக்கூடிய ஆண்கள் தான் பெண்களை வந்து ஒரு ஒரு போக பொருளா பாக்குறாங்க. பெண்களை வந்து இது போன்ற பாலியல் வன்கொடுமையில வந்து ஒரு பவர் ஸ்ட்ரகிளா தான் இதை பாக்குறாங்க. நான் உன்னுடைய வலிமையானவன், உன்னை நான் நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய அந்த உளவியல் வெளிப்பாடு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அப்ப அப்படிப்பட்ட மிருகங்கள் இருக்கும் பொழுது நாம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், கேர்ஃபுல்லா இருக்கணும்னு நான் சொல்றேன். அது நம்ம கையில
அதேதான் மேடம். இப்ப அந்த குற்றவாளிகளை கைது செஞ்சுட்டாங்க, சுட்டு பிடிச்சாங்கிற தகவல்லாம் பார்த்தோம். குற்றவாளிகளுடைய அந்த முகத்தை வந்து மூடி தான் காவல்துறை மருத்துவமனைக்கெல்லாம் கூட்டு வர அந்த செய்திகள்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சு. அவங்களுடைய முகத்தை மறைத்தே ஆக வேண்டுமா அப்படிங்கிற இன்னொரு தரப்பு கேள்விகள்லாம் வைக்கிறாங்க.
நீங்க பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. குற்றவாளிகளை இன்னும் பாதிக்கப்பட்ட பெண் ஐடென்டிஃபை பண்ண வேண்டாமா? இவங்க தான் குற்றவாளிகள் அப்படிங்கறத அந்த பெண் ஐடென்டிஃபை பண்ணாதானே அவங்க உறுதி செய்ய முடியும். அதுக்கு முன்னால நீங்க அவங்களுடைய போட்டோஸை மீடியால நீங்க பிளாஷ் பண்ணீங்கன்னா நாளைக்கு ஐடென்டிட்டி பரேட் நடக்கும் பொழுது இந்த குற்றவாளிகள் தரப்புல என்ன வாதம் வைப்பாங்க அவங்களுடைய வக்கீல்கள்? முதல்ல மீடியாலாம் பிளாஷ் பண்ணி ஒரு மீடியா ட்ரையல் நடத்தி முடிச்சுட்டாங்க, அதை பார்த்து இந்த பெண் இன்ஃபுளுன்ஸ் ஆயிட்டா அதனால சொல்றாங்க.
அதுல இந்த கேள்வி உங்கள்ட்ட கேட்கிறேன்.
அது சொல்லுவாங்க.
சம்பவம் நடந்த உடனே வந்து எதிர்க்கட்சிகள் உடனே ஒரு அரசியலாக்க முற்படுறதுங்கிறது வந்து இப்போ வரக்கூடிய காலங்கள்ல இப்ப 24, 25 இந்த ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா அதிகமாகுது. ஒரு நியூஸ் இப்படி வரதுக்குள்ள அடுத்து ஒரு எதிர்க்கட்சிகள் வந்து உடனே ஒரு அறிக்கை கொடுக்கறது. அப்ப அந்த ஸ்பிரிச்சுவலிட்டிசன் டைம்ஸை வந்து கொடுக்க மாட்டாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல இல்ல, பட் சி அவங்க எதிர்க்கட்சிகள் அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் வந்து அவசரப்பட்டு அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணும், இல்ல மீடியாவை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அது அதிகமாயிருக்கு.
எதிர்க்கட்சிகள் ஆபத்தான ஒரு விஷயம். நான் சொல்றேன் உங்ககிட்ட.
அந்த பிரஷர் வந்து எதிர்க்கட்சிகள் கொடுக்குறாங்க. பட் அந்த பிரஷர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் அதோடைய டியூட்டில இருந்து அவசரப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து பெருசாக்கிட முடியாது. ஏன்னா இப்ப நீங்க வந்து இவங்க எதிர்க்கட்சிகள் கொடுக்குறாங்க ஒரு அழுத்தம் அப்படிங்கிறதுக்காக குற்றவாளிகளோட போட்டோ மீடியாவை ரிலீஸ் பண்ணாங்கன்னா நாளைக்கு அது குற்றவாளிகளுக்கு சாதகமா போயிடும்ல. அப்ப என்ன, அப்பவும் இந்த அரசாங்கத்தை தானே இந்த மீடியாக்களும் எதிர்கட்சிகளும் குற்றம் சொல்லும். அப்ப சுத்தி சுத்தி நீங்க வந்து என்ன பண்ணாலும் நீங்க அரசு தானே குற்றம் சொல்லுவீங்க. அப்ப காவல்துறையும் அரசும் இதுல பொறுப்போட நிதானமா தான் நடந்துக்கணும். மீடியா பிரஷருக்கு தயவு செஞ்சு அடிபணிஞ்சிடாதீங்க. நீங்க மீடியா பிரஷருக்கு அடிபணிஞ்சீங்கன்னா you will be compromising the case against the accused. அது நாளைக்கு அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கிறதுல வந்து ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அதுக்கு எதிர்கட்சிகள் அழுத்தம் கொடுக்க தான் செய்வாங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்க? நாங்க அரசியல் தான் பண்ணுவோம், அவியலா பண்ணுவோம் அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்படிதானே கேட்பாங்க. அப்ப அது அவங்க பண்ற அரசியலை அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதற்காக அரசு அதுக்கு அடிபணிந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க பண்ண வேண்டிய விஷயங்களை according to the constitution, according to law and order எப்படி பண்ணணுமோ முறைப்படி அப்படிதான் பண்ணணும். அதுதான் நியாயம்.
மேடம், இப்போ பொதுவாக வந்து மக்கள் கிட்ட வந்து இந்த சம்பவங்கள்லாம் குறித்து நம்ம கருத்து கேட்குறப்ப பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு ஆணா இருக்கட்டும் ஒரு பெண்ணா இருக்கட்டும், வயது முதிர்ந்த பெண்களாக இருந்தாலும் அவங்க சொல்றாங்கன்னா, இப்போ இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலே பெண்கள் வந்து ஒரு லைக்ஸுக்காக, வியூஸுக்காக, ஒரு செலிபிரிட்டியாக தன்னை மாற்றிக்கொள்வதற்காக ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு தன்னுடைய உடல்களை காமிச்சு நிறைய வியூஸ் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பதிவுகள்லாம் போடுறாங்க. இப்போ அதிக அளவில் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணக்கூடியவங்களே பெண்களாக தான் இருக்காங்க. அதே போல் இப்போ நம்ம மொபைல் எடுத்து ஒரு விஷயம் பார்த்தாலே ஆண்கிட்ட பேசணுமா பெண்ணிட்ட பேசணுமா, ₹1 இருந்தால் போதும், ₹5 இருந்தால் போதுங்கிற அந்த விளம்பரங்களும் அதிகமாகுது. ஒரு பக்கம் நம்ம அரசுக்கு இன்னொரு கேள்வி கேட்க வேண்டிய விஷயமா இருக்கு. இந்த விளம்பரங்களை இந்த போன்ற ஆப்புகளை கட்டுப்படுத்துவதில் அரசு ஏதோ ஒரு இடத்துல தடுமாறுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதே போல பெண்கள் வந்து அதிகமாக ஒரு செலிபிரிட்டியா தன்னை மாற்றிக்கொள்வதற்காக எந்த லெவலுக்கு வேணா போறாங்கல்ல. ஸோ இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் மேடம்.
நீங்கள் வந்து விஞ்ஞான வளர்ச்சி வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கு. விஞ்ஞானத்தினால இருக்கக்கூடிய சாதகங்களும் இருக்கு, பாதகங்களும் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குளோபல் கனெக்டை வந்து இது போன்ற ஆப்ஸ் நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு. முன்னெல்லாம் வந்து ஒரு ட்ரங்க் கால் பண்ணி பேசணும், இல்லை ஒரு எஸ்டிடி கால் பண்ணி பேசணும். இன்னைக்கு வந்து எளிதில் உலகத்துல வேறு மூலையில இருக்கக்கூடியவங்களோட எளிதில் நம்மளால பேச முடியுது. ஸோ அதற்கான சாதகங்களும் இருக்கு, பாதகங்களும் இருக்கு. டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் it's double edge sword. அதை நாம எப்படி ரெஸ்பான்சிபிளாக பயன்படுத்துவோம்? சுற்றி சுற்றி everything comes to your personal responsibility, your personal, நாம எந்த அளவுக்கு ஒரு புரிதலோட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஒரு ஆப்பை யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது. பாவம் எனக்கு நிறைய நிறைய நேரங்கள்ல தோணும், இந்த ஒரு வர்ச்சுவல் வேலிடேஷனுக்காக இந்த குழந்தைங்க ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு அந்த சரியான புரிதல் இல்லை. என்னுடைய அடையாளம், என்னுடைய ஐடென்டிட்டி அப்படிங்கிறது என்னுடைய ஆளுமை, என்னுடைய அறிவு, அது மூலமாக நான் என்ன சாதிச்சிருக்கேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய அடையாளம், என்னுடைய ஐடென்டிட்டி அப்படிங்கிற புரிதல் அந்த குழந்தைங்களுக்கு இருந்ததுன்னா அவங்க அதை பண்ண மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு சொசைட்டில ஒரு பியர் ப்ரெஷர் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பியர் ப்ரெஷர், ஒரு அழுத்தம் இருக்கு. சரியா கைட் பண்றதுக்கு வந்து அவங்களுக்கு ஃபேமிலியில யாரும் ஆள் இல்லை. இல்ல ஒரு ஒரு இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க புரோக்கன் ஃபேமிலிஸ்ல இருந்து வராங்க. ஒரு சரியான ஒரு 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 ஃபேமிலி சப்போர்ட்டோ, ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி பேக் போனோ அவங்களுக்கு இல்லாத பொழுது ஒற்ற வயது இருக்கக்கூடியவர்களுடைய கருத்துக்களை வந்து அவங்க உள்வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்போ ஒத்த வயசுல இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன அளவுக்கு புரிதல் இருக்கும்? இந்த குழந்தைக்கு என்ன இல்லையோ அந்த அளவுக்கு தானே அந்த குழந்தைக்கு இருக்கும். அப்போ இதனால எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ரொம்ப ஆர்வக்கோளாறுல போய் நிறைய நேரங்கள்ல தவறான ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிறாங்க. அதனால மன அழுத்தம் ஏற்படுது. ஒரு வர்ச்சுவல் இதுல ஒரு லைக்ஸ், ஒரு வேலிடேஷனுக்காக வந்து ஏங்கி சில விஷயங்களை ஒரு ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர்ல வந்து ஈடுபடுறாங்க.
ம்.
ரொம்ப அன்பார்ச்சுனேட் தான். சொல்லி தாங்க புரிய வைக்க முடியும்.
ம்.
பட் அதுக்காக நீங்க எல்லா ஆப்பையும் இப்போ அப்படியே ஒரு முயற்சி எடுத்தாங்க.
ம். இல்ல, அதுல தான் அரசு ஒரு சில கட்டுப்பாடுகள் போட்டா இதை தவிர்க்கலாம்ல.
இப்போ ஆன்லைன்
இப்ப சில பேர் என்ன சொல்றாங்க, இப்ப நீங்க பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நம்மளால பார்க்க முடியுது. இப்ப இதுல அதிகமா இருக்கக்கூடியவர்கள் இந்த 25வது ஆண்டுல கிட்டத்தட்ட இன்ஸ்டாகிராம்ல ஏதாவது ஒரு விஷயத்துல தன்னை பிரபலப்படுத்திக்கிட்டு உள்ள போயிருக்காங்க. இப்ப அதுவுமே ஒரு முன்னுதாரணமா அவங்க எடுத்துக்கிறாங்கிறது ஒரு அதிர்ச்சியா இருக்குல்ல மேடம்?
see again it comes to
அப்ப சமூகம் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு, இதுவும் ஒரு ஆபத்தான சூழல் தானே.
again it comes to society எப்படி பார்க்குது இது போன்ற விஷயங்களை. இப்போ யூடியூப்லயே நீங்கள் எடுத்துக்கோங்களேன், நல்ல ஆரோக்கியமான அரசியல் நீங்கள் பேசினாலோ இல்லை அறிவியல் சார்ந்த வீடியோஸ் நீங்கள் போட்டிங்கனாலோ அதுக்கு பெரிய லைக்ஸோ இல்லை வியூஸோ வராது.
ம். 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 ம்.
ஆனால் ஏதாவது ஒரு நடிகை அவளுடைய பெட்ரூமில் என்ன பண்ணிட்டு இருந்தா, இல்லை யாருக்கு யாரோட கள்ள தொடர்பு இருக்கு, யார் யாரோட வந்து ஓடிப்போனா, இது போன்ற விஷயங்களை எந்த வித கூச்ச நாச்சமும் இல்லாம, நாக்குல நரம்பே இல்லாம, கால் மேல கால் போட்டுக்கிட்டு உட்காந்து வக்கனையா ஒரு அரை மணி நேரம் பேசினா அதுக்கு பல வியூஸ் போகுது.
ம். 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 ம்.
நீங்களே பார்த்துருக்கீங்கல்ல.
ஆமா, ஆமா.
அப்போ அடுத்தவன் வீட்டுக்குள்ள என்ன கன்றாவி நடக்குது, அடுத்தவன் வீட்டுக்குள்ள என்ன குப்பை இருக்கு அப்படிங்கிறத வேடிக்கை பார்க்கறதுல இருக்கக்கூடிய ஆர்வம், நம்ம வீட்டுல என்ன நடக்குது, நம்ம வீட்டுல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து பல பேருக்கு இல்லை.
ம். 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 ம்.
அப்ப இது யாருடைய தவறு? அப்போ நீங்க எது what ever see, இதை வச்சு வியாபாரம் பண்ற, இதை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு.
இல்ல, own responsibility தான் மேடம். இப்ப அரசும் ஒரு கட்டுப்பாடு. ம்.
இதை வச்சு வியாபாரம் சினிமாலயும் இருக்கு இல்லைங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
இப்ப சினிமால வந்து ஏன் பெண்களை வந்து கவர்ச்சியை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு சில இயக்குனர்களோ ஒரு சில இவங்களோ தான் பெண்களுக்கான ஒரு நல்ல கேரக்டர்ஸை வந்து கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
பெரும்பாலான பெண்கள் வந்து சினிமால இருக்கக்கூடிய பெண்களை வந்து ஒரு கிளாமர் கோஷன்ட்டுக்கு தானே யூஸ் பண்றாங்க.
ம்.
ஏன்?
ம்.
Because that's what sells.
ம்.
அப்போ அவன் வியாபார ரீதியா அதை பார்க்கறான்.
ம்.
இன்னைக்கு ஒரு சேனல் ஒரு ப்ரோக்ராம் பிக் பாஸ் மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்றான், அதுல இந்த குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு போய் அங்க சரி, நஷ்டம் யாருக்கு?
ம்.
பிக் பாஸ் மாதிரியான ப்ரோக்ராம்னால யாருக்கு நஷ்டம் நீங்க சொல்லுங்க?
ம். ம்.
அவன் வந்து டிஆர்பிக்காக அவன் ப்ரோக்ராம் பண்றான், அவன் சம்பாதிச்சுட்டு போயிடுறான்.
ம். ம். ம்.
ஆனா இதுல பாதிக்கப்பட போறது யாரு?
ம்.
அங்க உள்ள போய் நம்மளை வந்து பயன்படுத்துறாங்க, அவங்களுடைய வருமானத்துக்காகவும் வணிகத்துக்காகவும் நம்மளை பயன்படுத்தி நம்மளுடைய இமேஜை டேமேஜ் பண்றாங்க, நம்ம வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க அப்படிங்கறத அங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த குழந்தைங்க உணர மாட்டேங்கிறாங்க.
ம். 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 ம்.
அவங்க இதை பண்றாங்க, எதை பண்ணாலும் பரவாயில்ல, நான் ஃபேமஸ் ஆயிடணும், எனக்கு வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா ஓவர் லாங் டேர்ம் இது நம்ம வாழ்க்கையை எப்படி எதிர்மறையா பாதிக்கும் அப்படிங்கறத அவங்க யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஏன்னா ஏற்கனவே போனவங்க எப்படி இருக்காங்கன்னு இப்ப பார்க்க முடியுது. ம்.
இன்னொன்னு பாதிக்கப்படுறவங்க யாருன்னா, அந்த ப்ரோக்ராமை வேஸ்டா உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணி தினம் உட்காந்து ஒரு மணி நேரம் உங்க வாழ்க்கையில அந்த ஒரு மணி நேரத்துல உருப்படியான எத்தனையோ விஷயங்கள் பண்ணலாம்ல.
ம். ம். ம்.
அப்போ who makes the choice?
ம்.
இந்த ப்ரோக்ராமை நான் பார்க்க கூடாது, இது எனக்கு தேவையில்லை, இது எனக்கு எந்த காலனாக்கும் இது எனக்கு பிரயோஜனம் இல்லை, எனக்கு வேல்யூ அடிஷன் இல்லை அப்படிங்கிற சாய்ஸை யார் எடுக்கணும்?
ம். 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 ஓன் தான். ம்.
அப்போ பாக்குறவங்க குறைஞ்சிட்டான்னா டிஆர்பி குறையும்ல, அவனுக்கு வருமானம் வராதுல்ல, அவன் அந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் அவன் பண்ண மாட்டான்ல.
ம். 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 ம்.
அப்ப எல்லாமே it is a collective effort தாங்க.
ம்.
இதுல பண்ணக்கூடிய அந்த குழந்தைங்களை சொல்லியும் தப்பு இல்லை, அவங்கள குற்றம் சொல்லும் பொழுது பார்க்கக்கூடிய நாமளும் குற்றவாளிகள் அப்படிங்கிறத நம்ம it is a collective effort.
ம். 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 ம்.
இந்த புரிதல் வந்து எல்லா தரப்புலையும் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வந்தாதான் இது போன்ற விஷயங்களை நீங்க தவிர்க்க முடியும்.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து ஒரு வணிக உலகம் ஆயிடுச்சுங்க. எல்லாத்தையுமே வணிக ரீதியா தான் பாக்குறாங்க.
ம்.
அரசியலே இன்னைக்கு வணிகம் ஆயிடுச்சுல்ல.
ம்.
இன்னைக்கு அரசியலே அப்படித்தானே பாக்குறாங்க எல்லாரும்.
ம்.
அப்போ நம்ம you cannot blame any single person இல்லை இண்டிவிஜுவலை நீ சிங்கிள் அவுட் பண்ணி இதில் வந்து நீங்கள் ப்ளேம் பண்ணவே முடியாது.
ம். ம். ம்.
இது மாறணும்னா ஒட்டுமொத்த சமூகமும் மாறினா தான் மாறும்.
ம். ம்.
அது வரைக்கும் இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு தான்.
தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். ம். பல்வேறு கேள்விக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி மேடம்.
Thank you.